Hi Viji organic garden. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மஞ்சள் செடி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம மஞ்சள் செடிக்காக விதை மஞ்சளை ஊனி விட்டுருந்தோம். அது பாருங்கள் எந்த அளவுக்கு முளைச்சி வந்திருக்குன்னு. ரொம்ப சூப்பராக முளைச்சி வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஊனி விட்ட எல்லா மஞ்சளும் நல்லா முளைச்சி வந்திருக்குங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வளர ஆரம்பிக்குங்க மஞ்சள் செடி. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக முளைச்சி வந்திருக்குங்க. இது இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம தனித்தனி பாட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் செடி வைக்கணுங்க. அந்த மாதிரி வைக்கிறப்ப நிறைய மஞ்சள் கிழங்கு வைக்குங்க. இந்த மஞ்சள் செடி வளர்க்குறது ரொம்ப ஈஸிங்க. இதுக்கு உரம்னு பார்த்தீங்கன்னா தொழு உரம் கொடுத்தா கூட போதுங்க. பூச்சி தாக்குதல் எதுவும் இருக்காது. ரொம்ப சூப்பராக சீக்கிரமாக வளருங்க. நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் மஞ்சள் செடி வச்சு விடுங்க. ரொம்ப சூப்பராக வருங்க. நிறைய மஞ்சள் கிழங்கு அறுவடை செய்யலாங்க.